மாவட்டத்தில் உள்ள பேக்கரி உரிமையாளர்கள் நல சங்கம் துடன் உணவு பாதுகாப்புத்துறையும் இணைந்து எஃப்எஸ்எஸ்ஐ பற்றி, அதாவது உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு விதிகள் விதிமுறைகள் ரெண்டாயிரத்தி பதினொன்று பற்றிய லேட்டஸ்ட், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து விதிமுறைகள் அமலாக்கப்பட்டாலும் அப்பப்போ வந்து இரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபது இதிலெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை எல்லாமே வந்து இந்த பேக்கரி உரிமையாளர்களுக்கு உற்பத்தியும் வச்சிருக்கிறாங்க, ரீட்டைலும் பண்ணுறாங்க. ஸோ அந்த விஷ அந்த வகையில் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இவங்க இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் தரமான பொருட்களை வாங்கி தரமான உணவுகளை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும், ஏன்னா இப்போ பேக்கரி இல்லாத ஒரு ஊரே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அதே வந்து கோவை மாவட்டத்தில் வந்து ஒரு தரத்துக்கும் தரத்துக்கும் மற்றும் அதோட சுவைக்கும் வந்து பேர் போற்ற பேர் போனது அப்படிங்கிறது வந்து எல்லாருமே வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து இருக்கக்கூடிய பேக்கரி உரிமையாளர்கள் வந்து இங்கே வருகை புரிந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு சட்டம் சார்பாக அவங்க என்னென்னலாம் கடைபிடிக்கணும், எப்படியெல்லாம் வந்து அந்த நிறுவனத்தை வச்சுக்கணும், சுத்தம் சுகாதாரமாக இருக்க வேண்டியது, அப்புறம் பூச்சிகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர் பயிற்சி பெற்ற நபர்கள் இருக்க வேண்டியது, அதாவது அப்புறம் உணவை கையாளுபவர்கள் தன் சுத்தத்துடன் எப்படி இருக்கணும், எப்படி வந்து ஸ்டோர் பண்ணணும், இருப்பு எப்படி வச்சிருக்கணும், அதை அதோட மூலப்பொருட்களை எப்படி வாங்கணும், அதை எந்த சூழல்ல எந்த டெம்பரேச்சர்ல வச்சுக்கணும், அதை எப்படி பயன்படுத்தணும், ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணணும், எப்படி வந்து விற்பனை பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு கழிவுகளை எப்படி அப்புறப்படுத்தணும், எப்படி சேகரிக்கணும், இப்படின்ற பல விஷயங்களை வந்து அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம சட்டம் சார்ந்து அவங்க கடைபிடிக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பயிற்சி வகுப்பு மாதிரி இல்லாமல் ஒரு விழிப்புணர்வு மாதிரியும் அவங்களோட இணைந்து, ஏன்னா ரொம்ப வந்து